எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து ஆலியார் ரோட்டில் சமுத்தூருங்க. சமுத்தூர்லேருந்து 5 கிலோமீட்டர் கிழக்கு சைடில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அது தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்குறாங்கங்க. ஒரு ஒன் சைடு மட்டும் கம்பி வேலிங்க. அது வீட்டோடு இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு போர் இருக்குதுங்க. சர்வீஸ் மட்டும் வாங்க வேண்டியது வருங்க. ஒரு ரெண்டு ஃபேமிலி தங்குற மாதிரி அருமையான வீடுங்க. இந்த லேண்டுக்கு சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா, மொத்தமாக 1 கோடி கேட்குறாங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் சேர்ந்து 1 கோடி ரூபா கேட்குறாங்க. வாங்க, பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா இதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தர்றேங்க. நன்றி, வணக்கம்.